நல்லவரே, வல்லவரே, ஆராதனை, ஆராதனை.
Pastor Benz comfort சர்ச்சுன்னு சொல்லிட்டு ஒன்று கட்டினாரு. அதை முதல் திருவிழா வந்து மோகன் சி லாசரஸை வச்சு பண்ணார். இப்போ மேலெல்லாம் பெரிய பிரம்மாண்டமாக ஒரு கட்டடத்தை கட்டி மேலெல்லாம் டெவலப் பண்ணி இப்போ இரண்டாவது முறையாக Berchmans வந்து அதை ஓப்பன் பண்ணுறார். Comfort church, pastor Benz, Beaula பென்ஸோட church. இங்கே வந்து கட்டடங்கள் தான் அதிகரிச்சுன்னு போகுது, மனிதனுடைய கஷ்டம் தீரவில்லை. மனிதனுடைய கஷ்டம் தீரத்துக்கு என்ன வழி சொல்லிக்குது பைபிளில்? அது யாரும் சொல்றது கிடையாது. கட்டிட சபையில அவங்கவுங்க சபைகளை பெருசு பண்ணிட்டு தங்களுடைய பெருமையை அவங்க அதிகரிச்சுக்கிறாங்க. பெருமை உள்ளவனுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். பெருமை உள்ளவனுக்கு உதவுறாங்க பாருங்க, காணிக்கை கொடுத்து காசு கொடுத்து, இந்தாங்க காணிக்க, நம்ம சர்ச்சை பெருசாக கட்டுங்க, நிறைய கொடுக்குறோம், மாசம் மாசம் கொடுக்குறோம், 6 மாசத்துக்கு ஒரு முறை பிஎஃப் போட்டு கொடுக்குறோம், இப்படி எல்லாம் கொண்டு போய் கொடுக்குறாங்க பாருங்க. அவங்களுக்கும் இதுதான். யாரு கட்டிட சபையை கட்டுறதுக்கு காணிக்கை கொடுக்குறாங்க பாருங்க, பெருமை உள்ளவர்கள். நாங்கள் பெருமைக்கு காணிக்கை கொடுக்குது, இந்த பாருங்க பாஸ்டர் நாங்கள் எவ்வளோ காணிக்கை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே கொடுப்பாங்க. எப்படி அந்த காணிக்கையை பாஸ்டர் கிட்ட போயிட்டு ரொம்ப சிரிச்சுக்கிட்டே கொடுப்பாங்க. எங்களுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயங்க, அவங்க ரொம்ப உற்சாகமாக கொடுக்குறோம், இதெல்லாம் வருத்தப்பட்டுட்டு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சபையாரை வந்து எடுத்து போய் அந்த பாஸ்டர்கிட்ட காணிக்கை கொடுக்குறது பெருமைக்கு. பெருமை உள்ளவனுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். இங்க நம்ம சம்பாதிக்கிறதே கொஞ்சம், அதுல எடுத்துட்டு போயிட்டு காணிக்கை கொடுத்துட்டா நம்ம என்னத்துக்கு ஆகும்? எப்படி கஷ்டம் தீரும்? எப்படி வறுமை தீரும்? எப்படி நமக்கு சொந்த வீடு வரும்? எப்படி நம்முடைய எதிர்காலம் நல்லா நல்லா இருக்கும்? இந்த மாதிரி காணிக்கைகளை கொடுத்து இன்னைக்கு கஷ்டத்துல மாட்டிக்கணும். எப்படி காணிக்கைகளை கொடுத்து கடன்ல மாட்டிக்கணும். வேற ஒரு வேலையும் நடக்கலை இங்க. இந்த கட்டிட சபைகளால, இந்த பாஸ்டர்களால நம்ம ஒரு கஷ்டத்தின் பிடியிலும் கடனிலும் அகப்பட்டு இன்னைக்கு தவிச்சுன்னு இருக்கிறோம். இந்த கடன் எப்படி அடைக்கிறது, நம்முடைய எதிர்கால செலவுகளை எப்படி நம்ம சமாளிக்கிறது, ஐயோ நமக்கு இந்த நிலைமை வந்துடுச்சே, வீட்டு வாடகை கொடுக்க, வீட்டு வாடகை வீட்டில் இருக்கிறோம், இருந்தாலும் சில பேருக்கு வாடகை கொடுக்க கூட முடியாத ஒரு நிலைமையில இருக்காங்க. ஏன்னா கணவனை இழந்துட்டு தனிமையாக இருக்கிற மனைவி தன்னுடைய பிள்ளைகளை காப்பாற்ற இந்த வாடகை வீட்டில் உட்கார்ந்துன்னு இருக்காங்க. எவ்வளோ அவங்களுடைய மனசுல எவ்வளோ கஷ்டப்படும் பாருங்க, எவ்வளோ தவிக்கும், எவ்வளோ ஏங்கும். நமக்கு ஒரு சொந்த வீடு இல்லையே. இந்த காணிக்கைகள் வந்து கர்த்தர் எதிர்பார்க்கிறது கிடையாது. ஏன்னா இந்த கட்டிட சபையை அவர் விரும்புறது கிடையாது. தனி மனிதன் இங்க நல்ல தரமான வாழ்க்கை வாழணும், கடன் இல்லாத வாழ்க்கை. அதுதான் இங்க இந்த பைபிள் விரும்புது. வேதம் விரும்புறது என்ன? நம்முடைய வாழ்க்கையை விரும்புது. நம்முடைய வாழ்க்கையை விரும்புறதுனால தான் இன்னைக்கு நாம வாழ்ந்து நிற்கிறோம். இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொருவரும் ஏன் வாழறோம், ஏன் குடும்பமா வாழறோம்? இந்த பைபிள்ல அந்த வாழ்க்கையினுடைய முக்கியத்துவத்தையும் குடும்பத்தினுடைய முக்கியத்துவத்தையும் எடுத்து சொல்லி இருக்கிறதுனால நம்ம இன்னைக்கு குடும்பமா வாழ்ந்து இருக்கோம். இந்த குடும்பமா வாழ்ந்தாலும் அதை நம்ம சீர சிறப்பமா வாழ முடியுதா? கேள்விக்குறிதான். ஏன் வாழ முடியல? இந்த காணிக்கைகள் என்ற ஒரு பேர்ல நம்ம காசுகளை எடுத்து போயிட்டு இன்னைக்கு கட்டிட சபையில கொட்டிட்டு வந்துட்டு இன்னைக்கு வெறுங்கையோடு நிற்கிறோம். நம்முடைய செலவுக்கு காசு இல்லை, நம்முடைய உறவுகளுக்கு கொடுக்கறதுக்கு காசு இல்லை. அப்பா அம்மாவுக்கு கொடுக்கும்போது அழுதுகினே கொடுக்கறது, பாஸ்டருக்கு காணிக்கை கொடுக்கும்போது சிரிச்சுக்கினே கொடுக்குறது. எப்படி இருக்குது பாருங்க. மனிதனுடைய மனநிலை எப்படி இருக்கு பாருங்க. ஒரு திருக்கு கேடு. பெத்த அப்பாவுக்கு காசு கொடுக்கறதுக்கு அழறான், பெத்த அம்மாவை சாப்பாடு போறதுக்கு அழறான், எங்கேயோ இருக்கிற பாஸ்டருக்கு 1000 லட்சம் ரூபாய் கொட்டி கொடுக்குறான். இது வேதத்துக்கு விரோதமானது, நம்முடைய வாழ்க்கைக்கு விரோதமான செயல் இதெல்லாம். இந்த காணிக்கை கொடுப்பது நம்முடைய வாழ்க்கைக்கு கேடாய் அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. கட்டிட சபையில் எத்தனை போய் காணிக்கை கொடுக்கிறது நமக்கு ஒரு கேடான விஷயமாய் மாறிக்கொண்டிருக்கிறது. நாம சம்பாதிக்கிறதே கொஞ்சம் தான், அதுல சேர்த்து வைக்காத எடுத்துட்டு போய் ஒரு சேமிப்பு இல்லாத வாழ்க்கை தான் இன்னைக்கு வாழ்ந்துக்கிறோம். எதிர்காலத்துக்கு யாரும் சேர்த்து வைக்கிறது கிடையாது. எதிர்காலத்துக்கு சேர்த்து வைக்கிறது கிடையாது. நம்முடைய வீடு வேணுமே, நாளைக்கு ஒரு பணம் தேவை வரும், அது எப்படி சமாளிக்கிறது? திடீர்னு ஒரு பணம் தேவை வருது, ஒரு மரணம், ஒரு பிணத்தை புதைக்கிறதுக்கு ஒரு மரணம் அடைஞ்சா ஒருத்தர் புதைக்கிறதுக்குன்னா அடக்கம் பண்றதுக்கு லட்சங்கள் செலவாகுது. லட்சம். அதெல்லாம் எப்படி சேமிச்சு வச்சுக்கிறோமா?
ஒவ்வொருத்தருக்கும் 1 லட்சம் ஆகுது. எத்தனை லட்சம் சேர்த்து வச்சிருக்கீங்க? உங்க குடும்பத்தை எத்தனை லட்சம் பேர், எத்தனை பேர் இருக்கீங்க? எத்தனை லட்சம் சேர்த்து வச்சிருக்கீங்க? பெருங்கையோட வாழ்ந்துன்னு இருக்கோம் இன்னைக்கு. ஏன் இந்த கட்டிட சபைகளால நாம் கடனிலும் இது வேதனையிலும் தான் வாழ்ந்துன்னு இருக்கோம். வேற ஒரு வேலைங்க நடக்கல. ஒரு சந்தோஷ சமாதானம் இழந்து நிற்கிறோம் இந்த கட்டிட சபைகளால். இதனால இந்த கட்டிட சபைகளை விட்டு நாம் வெளியேற வேண்டும். நமக்கு தைரியம் வர வேண்டும். அந்த நெஞ்சுறுதி நமக்கு வர வேண்டும். இந்த பைபிள் ரகசியத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த பைபிள் என்ன சொல்லுது? கட்டிட சபையை கட்டி நம்ம கைத்தட்டி சொல்லுதா? ஆயிரம் ஆயிரம் லட்சமா போயிட்டு காணிக்கை கொடுத்துட்டு அப்புறம் கடன் இல்லையே இரு, கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கு அப்படின்னு சொல்லுதா அந்த பைபிள்? இந்த பைபிளை சரியாக நாம் புரிந்து கொண்டு வாழ வேண்டும். நம்மை பற்றி கடவுள் உண்டாக்கிய நமக்காக இந்த பைபிள் என்ன சொல்கிறது? நம்மை குடும்பமாக ஆணும் பெண்ணுமாக சேர்த்த கர்த்தர் சேர்த்தாரு கர்த்தர். அதை பற்றி இந்த பைபிள் என்ன சொல்லுது? நாம் சிந்திக்க வேண்டும், ஆராய வேண்டும். அப்போதுதான் விடை கிடைக்கும். சும்மா அந்த pastor benz வர சொல்லிட்டாரு, நம்ம ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சைக்கு போனோம், இவ்வளோ நல்லா பிரசங்கம் பண்ணுவாங்க, அவங்க பிரசங்கம் கேட்கறதுக்கு மகளிர் எல்லாம் ஓடணும். டைம் வேஸ்ட்டு, நேர விரயம். எப்படி நேர விரயம்? வேற ஒன்றும் இல்லை. நம்முடைய வேலைகளை விட்டுட்டு நம்முடைய சக்தியை செலவு பண்ணின்னு, நம்முடைய காசை செலவு பண்ணின்னு, நம்முடைய தூக்கத்தை வீணடிச்சுக்கின்னு, நம்முடைய நாம் ஓய்வு எடுக்கிற நேரத்தை விரயம் பண்ணின்னு அங்கே போய் உட்காந்தீங்கன்னா அப்புறம் எனக்கு வியாதிங்க, எங்களுக்கு முட்டி வலிங்க, எங்களுக்கு கழுத்து வலிங்க, எங்களுக்கு கிட்னி ஃபெயிலியருங்க, நாங்கள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கிறோங்க, வந்து எங்களுக்கு ஜெபம் பண்ணுங்க. இந்த வேலை தான் நடக்குது. நடக்குதா இல்லையா இந்த வேலை? இந்த வேலை நடக்குதா இல்லையா? சர்ச்சுக்கு போயிட்டா ஒரு வியாதியும் வரல, ஒரு பிரச்சனை இல்லாத வீட்டில் ஓடி இருக்குதா? எல்லாம் நல்லதா நடந்துதா? எல்லாம் நமக்கு சாதகமாக நடந்துடுதா? சர்ச்சுக்கு போயிட்டா சாமி கும்பிட்டா எல்லாம் நல்லா நமக்கு சாதகமாக நடந்துட்டா? பகுத்தறிவை பயன்படுத்தி இந்த உலகத்தில் வாழ வேண்டும். அப்போதுதான் நமக்கு சந்தோஷம், சமாதானம், நிம்மதி. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.